Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Gold saving tips தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரெண்டு கிராம் வந்து கோல்டு ரிங் வாங்கணும், அதுக்கு வந்து எனக்கு வந்து ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் கோல்டு வாங்குறதுக்கு எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதையும், அதுவும் இல்லாமல் என்னென்ன மெத்தடில் வந்து நம்ம வந்து வாங்கினா நமக்கு வந்து லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் தின வருமானம் வரவங்க எப்படி சேமிக்கலாம், வார வருமானம் வரவங்க எப்படி சேமிக்கலாம், மாத வருமானம் வரவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவுமே இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நாங்கள் போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா Gold saving challenge தான். ஏன்னா நம்ம வந்து கோல்டாக இருந்தாலும் சரி மணியாக இருந்தாலும் சரி நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நமக்கு நாமே வந்து இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் எடுத்தால் மட்டும்தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா இல்லை அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு இல்லை நாளா மறுநாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டே இருப்போம். அது வந்து செய்ய முடியாமலே போயிடும். அதனால் எப்போவுமே கோல்டு சேவிங்காக இருந்தாலும் சரி மணி சேவிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக அதை ஒரு சேலஞ்சாக நமக்கு நாமே எடுத்து பண்ணும் பொழுது மட்டும்தான் அதை வந்து நம்ம சீக்கிரமாக சக்ஸஸை வந்து பார்க்க முடியும். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும்போது ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக கோல்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு சேலஞ்ச் எடுத்து பண்ணிட்டுருவாங்க. அப்போ வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சேமிக்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் கோல்டு ரிங்கு வாங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ கோல்டு பார்த்தீங்க கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம வந்து கோல்டு வந்து எப்போவுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் இதில் வந்து ரெண்டு கிராமுக்கு சொல்லியிருக்கிறேன். பட் வந்து உங்களால் இதை விட கூடுதலாக சேமிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கூடுதலான கிராம் இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுவே வந்து உங்களால் குறைவாக சேமிக்க முடியும், அவ்வளோதான் எங்களுக்கு வருமானம் இருக்குது அப்படின்னா இங்கே குறைவான ஒரு கிராமை நீங்கள் போட்டுக்கோங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிறது ஃபைவ் மந்த்து கேட்டிருக்காங்க. அதனால் ஐந்து மாதங்கள் அப்படின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு அப்ராக்சிமேட்டாக எல்லா மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் இருக்கும், இல்லைனா முப்பத்தி ஒரு நாள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது முப்பது நாள் அப்படின்னா நம்ம வந்து அஞ்சு மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து நூற்றி ஐம்பது நாட்கள் வரும் இல்லைங்களா? நூற்றி ஐம்பது நாட்கள். இப்போ நூற்றி ஐம்பது நாட்கள் வந்து நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் நம்ம எவ்வளோ சேமித்தோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு கிராம் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கோல்டு ரேட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேமிக்கணும் இல்லைங்களா? நான் வந்து பதினாறாம் தேதி அதாவது கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் இருக்குது. அது பேஸ் பண்ணி தான் நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து கோல்டு ரேட்டு வந்து இவங்க வந்து ஐந்து மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு ஒன் மந்த்தாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோல்டோட ரேட்டு ரொம்பவும் குறைஞ்சி ஐம்பதாயிரத்துக்கு இருந்துச்சு. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, அதாவது ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ அஞ்சு மாதம் அப்படிங்கும்போது அடுத்தடுத்த மாதங்களில் கண்டிப்பாக கோல்டு ரேட்டு பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் இந்த மாதிரி இன்க்ரீஸ் தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து குறையுது அப்படின்னா நம்மளுக்கு லாபம் தான். பட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோல்டு ரேட்டு சப்போஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ராக்சிமேட்டாக மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அப்போ வந்து ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படின்னு நம்ம வந்து கால்குலேஷனுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ப்ளஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா கோல்டுக்கு மட்டுமே நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்கும், சேவ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ வந்து அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு கிராம் அஞ்சு மாதத்தில் வாங்குறதுக்கு நம்மளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தேவைப்படும். இந்த பதினைந்தாயிரத்தை வச்சு நம்ம எப்படி வந்து கோல்டை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தடை வந்து நான் சொல்லிடுறேன். இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப சூப்பரான மெத்தடு. இதில் வந்து உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. மெத்தடு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயினாக சேவ் பண்ணுறது. இந்த கோல்டு காயின் சேவிங்கில் வந்து நம்மளுக்கு இருக்கிற பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு வந்து கம்மியான சமயத்துலையும் நம்ம க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த காயின்ஸை கொண்டு போய் நீங்கள் எந்த கடையில் வந்து கோல்டு ரிங்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே கொடுக்கும் பொழுது இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்களோ ஆனால் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நம்மளுக்கு அது லாபமாக இருக்கும். இப்போ வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க, ஆனால் அஞ்சு மாதம் கழித்து அது ஆறாயிரத்தி எழுநூறுபாய்க்கு இருக்குது அப்படின்னா ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு இரநூறுபா லாபம் கிடச்சிரும். அதுதான் வந்து இந்த கோல்டு காயினில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெனிஃபிட்டு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையை சொல்லணும்னா கண்டிப்பாக உங்களால் யாரெல்லாம் முடியுதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. இது வந்து நூறு மில்லிகிராம் இருக்குது. இந்த நூறு கிராம் மில்லிகிராம் நீங்கள் வாங்குறதுக்கு இன்னைய ரேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாவே வாங்கிட முடியும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இப்போ உங்கள் கையில் வந்து டெய்லி சேவ் பண்ணி மூவாயிரரூபா ஐயாயிரரூபா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட உங்கள் கையில் வந்து ஒரு அறநூறுபாயிலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் சேமிச்சிட்டிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு செலவாயிரும்னு பயப்படுறவங்க கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க கடையில் போய் இந்த மாதிரி கோல்டு காயினாக வாங்கி சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம சேவ் பண்ணாலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு வந்து சந்தோஷமாயிடும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மளால் சேமிக்க முடியும். இது எல்லாமே இப்போ ஆல்ரெடி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் கோல்டு காயின் வந்து ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் வந்து நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக நூறு கிராமில் இருந்து ஒரு கிராம்குள்ளே ஏதோ ஏதோ ஒரு கோல்டு காயினை நான் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு கா ரேட் வந்து இங் குறைஞ்சிருந்தது இல்லைங்களா, ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும். அப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோல்டு காயின் தான் வாங்கினேன். அந்த காயின் வாங்குறதுக்கு நான் எப்படி வந்து அமௌண்ட்டு சேவ் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சாரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ கோல்டு காயின் சேவ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி பண்ணலாம்னா, இப்போ மந்த்லி ஒரு அரை கிராமாவது கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு, அதாவது ஐநூறு மில்லிகிராம் வாங்கணும்னு பிளான் பண்ணணும். ஐநூறு மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக தான் நான் அந்த அமௌண்ட்டு போட்டிருக்கேன். மூவாயிரத்து ஐநூறுரூவா தேவைப்படும். இந்த மூவாயிரத்து ஐநூறுரூவா வந்து இவங்க எப்படி சேவ் பண்ணலாம்னா, டெய்லி ஒரு நூற்றி இருபது ரூபாய் எடுத்து வைக்கணும். மாதம் முப்பது நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த முப்பது நாளில் நம்மளுக்கு வந்து மூவாயிரத்தி அறநூறுபா கிடச்சிரும் இல்லைங்களா. அப்போ ஒரு மாதத்தில் நம்ம வந்து ஒரு அரை கிராம் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரியே சேவ் பண்ணி எடுத்து வச்சு நீங்கள் மூவாயிரத்தி அறநூறுவா கிடைக்கும். அதை வச்சு ஒரு ஐநூறு மில்லிகிராம் தங்கம் வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு மில்லிகிராம். இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் அப்படின்னு வந்து மென்ஷன் ஆகிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா காயினாக வாங்கிட்டு வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மாதம் மாதம் ஐநூறு மில்லிகிராம் வாங்குறீங்கன்னா அஞ்சு மாதத்தில் ரெண்டு புள்ளி ஐநூறு கிராம், அதாவது ரெண்டு கிராம் ஐநூறு மில்லிகிராம், ரெண்டரை கிராம் நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு சேவ் ஆகிடும். இது வந்து கூடுதலாக சேமிக்கிறது தவறே இல்லை இல்லைங்களா. அது மாதிரி சேமிக்கிறதுக்கு பாருங்கள். இல்லை உங்களுக்கு அப்ராக்ஸ் கரெக்டாக ரெண்டு கிராம் தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை குறைச்சிட்டு ஒரு மாதம் மட்டும் வாங்காமல் விட்டுறலாம். நாலு மாதத்துலேயே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அரை அரை கிராமாக சேர்த்து சேவ் பண்ணிடலாம். இது ஒரு மெத்தடு. அடுத்த மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா மெத்தடு டூவில் வந்து தங்கமயில் டிஜி கோல்டு மூலமாக நம்ம வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணுறது. இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன். என்ன இதில் வந்து ரொம்பவும் பெனிஃபிட்டான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நூறுரூபா கையில் இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கோல்டை வந்து சேவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து நூறு நூறுரூபாயை சேர்த்து ஒரு ஆயிரரூபா சேர்த்து வச்சு வாங்கணும்னு நினைப்போம். ஏதோ ஒரு எமர்ஜென்சி வரும்பொழுது அந்த பணத்தை நம்ம வந்து எடுத்து செலவு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுதுன்னா கண்டிப்பாக அந்த நூறுரூபாயை வச்சு சேமிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் டெய்லி ஒரு நூறுரூபா போடுறீங்க அப்படின்னா மாதத்தில் முப்பது நாளும் மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா தங்கத்தை சேமித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு மாதம் கழித்து ரெண்டு கிராம் வந்து ரெண்டு கிராம் ரெண்டே கால் கிராம் அல்லது ரெண்டரை கிராம் நம்மளுக்கு இது எவ்வளோ சேவ் ஆகிருக்கோ அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து கோல்டு ரிங்கை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது இல்லாமல் அஞ்சு மாதம் கழித்து நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக இதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி இதெல்லாம் கொடுத்து தான் நம்ம வந்து வாங்க வேண்டியது இருக்கும். இதில் வந்து அவங்க சொல்லியிருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஜிகோல்டு மூலமாக வாங்குறதுக்கு நூறுரூபாயிலேருந்து எத்தனை முறை வேணாலும் வாங்கலாம். ஆனால் முந்நூற்றி முப்பது நாட்கள் கழித்து தான் வந்து இதில் வாங்கினா நம்மளுக்கு வந்து அதில் கூடுதலாக நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த பெனிஃபிட்ஸ் வந்து இதுக்கு மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு எழுபத்தஞ்சு நாளில் நம்ம சேமிக்கிறதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்க ஆட் பண்ணி நம்மளுக்கு வந்து கோல்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி எழுபத்தி ஆறு நாள்லேருந்து நூற்றம்பது நாள் வரைக்கும் நம்ம சேவ் பண்ணுறதுக்கு மூணு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த பெனிஃபிட் எல்லாம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா முந்நூற்றி முப்பது நாட்களுக்கு முன்னாடி பண்ணும் பொழுது இதில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். அதனால் நம்ம வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்து தான் நம்ம வந்து வாங்க வேண்டியது இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண டேட்டு நான் இது வரைக்கும் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள், பார்த்துக்கோங்க.
அந்த மாதிரி நீங்கள் வாங்கலாம். இந்த ரெண்டு மெத்தடுமே வந்து ரொம்ப சூப்பரான மெத்தடு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப் மூலமாக வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை, இல்லை அது வந்து எங்களால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோல்டு காயினாக சேவ் பண்ணுங்கள். இப்போ வந்து தின வருமானம் வர்றவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். தின வருமானம் வர்றவங்க டெய்லி நூறுரூவா சேவ் பண்ணிங்கன்னா நூற்று நூற்றி ஐம்பது நாட்கள் இருக்கு இல்லைங்களா, பதினஞ்சாயிரம் கிடச்சிரும். நீங்கள் ரெண்டு கிராம் தாராளமாக வாங்கிட முடியும். அதுவே வார வருமானம் இருக்கவங்க எப்படி சேமிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இருபது வாரங்கள், அஞ்சு மாதத்தில் இருபது வாரம் இருக்குது. வார வாரம் ஒரு எழுநூற்றம்பது ரூபா எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டு கிராம் தங்கம் எளிதாக நீங்கள் வந்து அஞ்சு மாதத்தில் வாங்கிட முடியும். அதுவே மாத வருமானம் இருக்குது அப்படின்னா மாதம் மாதம் ஒரு மூவாயிரம் ரூபா ஒதுக்கினீங்க அப்படின்னா அஞ்சு மாதத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சேமிச்சிருவோம். அதில் வந்து ரெண்டு கிராம் வாங்கிட முடியும். இப்போ இதில் நான் சொல்லியிருக்க ரேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனது அப்படின்னா எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து கோல்டோட ரேட்டு கொஞ்சம் ரீசனபிளாக கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் விலை ஏற்றம் வந்து இல்லை கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நூறுரூபா அப்படிங்கிறது ஒரு எண்பது ரூபா அப்படின்னு சே சேமிச்சா கூட நம்மளுக்கு வந்து இந்த தங்கத்தை வாங்கிட முடியும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பட் வந்து இதை ஃபைவ் மந்த் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேமித்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக ரெண்டு கிராம்லேருந்து ரெண்டரை கிராம் வரைக்கும் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கால்குலேஷன் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.